திருப்பரங்குன்றத்தை மையப்படுத்தி பாஜக சங் பரிவார அமைப்புகள் அடுத்த கட்ட மதவெறி திட்டத்தை அரங்கேற்றியுள்ளன. மதவெறி சக்திகளின் சூழ்ச்சிகளை முறியடித்து மதச்சார்பின்மை மற்றும் மக்கள் ஒற்றுமை காப்போம். பொதுமக்களுக்கு தமிழ்நாட்டின் மதச்சார்பற்ற கட்சிகள் கூட்டாக அழைப்பு. தமிழ்நாட்டில் 38 IAS அதிகாரிகள் பணியிட மாற்றம். கோவை, தேனி மாவட்ட ஆட்சியர்களை மாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு. உயர்கல்வித்துறை செயலாளராக சமயமூர்த்தியும் பள்ளிக்கல்வித்துறை செயலாளராக சந்திரமோகனும் நியமனம். தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்ட 2152 கோடி கல்வி நிதியை பிற மாநிலங்களுக்கு பகிர்ந்தளித்த ஒன்றிய அரசு. குஜராத், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு திருப்பிவிடப்பட்டதால் அதிர்ச்சி. PM Sri திட்டத்தில் இணைய மறுத்ததால் தமிழ்நாட்டுக்கு கல்வி நிதி வழங்க ஒன்றிய அரசு மறுப்பு. தமிழ்நாட்டுக்கான 2152 கோடி கல்வி நிதியை பிற மாநிலங்களுக்கு திருப்பிவிட்ட ஒன்றிய அரசுக்கு முதலமைச்சர் MK Stalin கண்டனம். மும்மொழி கொள்கை, புதிய கல்விக் கொள்கையை ஏற்க மறுப்பதால் ஒன்றிய அரசு பகிரங்கமாக மிரட்டுகிறது என்றும் குற்றச்சாட்டு. திருச்சி மாவட்டம் கம்பரசம்பேட்டையில் புதிதாக அமைக்கப்பட்ட பறவைகள் பூங்கா திறந்து வைக்க சென்ற துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin உக்கு திருச்சி விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. 18 வயதிற்குட்பட்டவர்கள் ஆன்லைனில் பணம் கட்டி விளையாட தடை. தமிழ்நாடு ஆன்லைன் கேமிங் ஆணையம் உத்தரவு. வேலூர் அருகே ரயிலில் இருந்து தள்ளிவிடப்பட்ட கர்ப்பிணியின் மருத்துவ செலவை தமிழ்நாடு அரசே ஏற்கும். 3 லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கிடவும் முதலமைச்சர் MK Stalin உத்தரவு. ஒன்றிய அரசின் பட்ஜெட்டில் தமிழ்நாட்டிற்கு உரிய நிதி ஒதுக்காமல் ஓரவஞ்சனை செய்தது ஏன்? பாஜக அரசுக்கு திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi கேள்வி. 100 நாள் வேலை திட்டம் உள்ளிட்ட எந்த திட்டங்களுக்கும் நிதி வழங்க மறுப்பதாக குற்றச்சாட்டு. கோவையில் 8வது வாரமாக களை கட்டிய ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சி ஆடல் பாடலுடன் உற்சாகம். சத்தீஸ்கரில் பாதுகாப்பு படையினருடன் நடந்த துப்பாக்கிச் சண்டையில் 31 மாவோயிஸ்டுகள் சுட்டுக்கொலை. மாவோயிஸ்டுகள் தாக்குதலில் 2 வீரர்களும் உயிரிழந்ததாக தகவல். புதுக்கோட்டை அருகே கோவில் விழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி விறுவிறுப்பு. சீறி பாய்ந்த காளைகளை போட்டி போட்டு அடக்கிய காளையர்கள். இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி. டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி முதலில் பேட்டிங்.